திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற நல்ல அரிய மந்திரத்தை காலையில் எழுந்ததும் கூறி நல்லதையே சொல்லி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். அன் திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய குண அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும் என்பதை பற்றி நாம் என்னும் தலத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, இப்பொழுது நாம் திருத்துருத்தி என்ற திருத்தலத்தினை நாம் முதற்கண் பார்க்க இருக்கிறோம். திருத்துருத்தி, துருத்தி என்று சொன்னால் ஆற்று இடைக்குறை, ஆற்றிடைக்குறை என்று பொருள். கிபி ஏழாம் நூற்றாண்டிலே இது காவிரியினுடைய நடுவிலே இருந்திருக்கிறது. அதனால தான் தேவாரத்திலே பொன்னியில் நடுவுதன்னுள் பூம்புணல் பொலிந்து தோன்றும் துண்ணிய துருத்தி துருத்தி யானை என்று பாடுகிறார். குத்தாலம் என்பது ஒரு வகையான ஆத்தி மரத்தைச் சேர்ந்த வகையைச் சேர்ந்தது. அது குத்தாலம், இது குற்றாலம் அல்ல. நெல்லை மாவட்டத்திலே உள்ளதுதான் குற்றாலம் நீர்வீழ்ச்சி. மயிலாடுதுறைக்கும் கும்பகோணத்துக்கும் இடையிலே குத்தாலம் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. காவிரியினுடைய தென்கரையிலே உள்ள முப்பத்தி ஏழாவது பதி. கும்பகோணம் மயிலாடுதுறை பேருந்திலே வழி செல்லாலும் இந்த ஊர் செல்லலாம். இறைவன் பெயர் சொன்னவாறு அறிவார். வீங்கு நீர் துருத்தி உடையார் கற்றளி மகாதேவர்லாம் பேர் உண்டு. வடமொழியில் உத்தரவேதீஸ்வரர்னு இவருக்கு பேர்.
திருவேள்விக்குடி பதிகத்திலே சம்பந்தர் இந்த ஊர் அம்பாள் பெயரை அரும்பன வனமுலை அரும்பன வனமுலை அறிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் என்று கூறுகிறார். தீர்த்தம் காவிரி. வடகுளம். இந்த வடகுளம் என்பது கோயிலினுடைய வடவால் உள்ளது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த தலத்துக்கு எழுந்தருளி தம்மேல் உற்ற பிணி வருத்தத்தை தீர்க்குமாறு சிவபெருமானை வேண்ட அவர் வடகுளத்திலே நீராடு என்று கூறியதும் அதில் நீராடி தன் பிணியெல்லாம் நீங்கினார். இந்த செய்தியை சேக்கிழார் குறிப்பிட்டுள்ளார். சுவாமிகளும் என் உடம்பிடும் பிணி இடர் கெடுத்தானே என்று பாடுகிறார். அக்னி, வருணன் இவர்களெல்லாம் வழிபட்டிருக்கிற திருத்தலம் இது. இந்த திருத்தலமானது தருமை ஆதீனத்தினுடைய ஆட்சியிலே உள்ளது. அடுத்தது உங்களுக்கு திருவேள்விக்குடி. திருவேள்விக்குடி என்பதும் சிவபெருமான் திருக்கல்யாண வேள்வி நடந்த தலம். அதனாலே கும்பகோணம் இருப்பு பாதையிலே, மயிலாடுதுறை கும்பகோணம் இருப்பு பாதையிலே ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது குத்தாலத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. இறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரர், இறைவி பரிமள சுகந்த நாயகி. இந்த தலத்திலே திருத்திருத்தியோடு சேர்த்து பாடப்பெற்றிருக்கிறது. இறைவன் பகற்காலத்திலே வேள்விக்குடியிலும் இரவு காலத்திலே திருத்திருத்தியிலும் எழுந்தருளியிருப்பதாக பதிகத்தால் அறிய கிடக்கிறது. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, இந்த பதிகத்திலே வேதத்தை தமிழாலே விரித்த ஞான சம்பந்தர் திருமணஞ்சேரி எதிர்கொள்பாடி என்னும் பதிகளையெல்லாம் எய்தி ஒப்பில்லாத பதிகங்களையெல்லாம் பாடி வேள்விக்குடி சென்று அங்கே பாடி மகிழ்ந்த மாலைகள் பதிகத்திலே ஒன்று இது. இதில் மூன்றாம் திருமுறை தொண்ணூறாவது பதிகம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும் என்பது. நான்காவது பாடல் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை நாம் காண்போம். கரும்பனவர் சிலை பெருந்தகை காமனை கவினழித்த சுரும்பொடு தேன் மல்கு தூமலர் கொன்றையம் சுடர் சடையார் அரும்பன வனமுலை அறிவையொட ஒரு பகல வந்த பிரான் விரும்பிடம் துருத்தியார் இரவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. கரும்பு வில்லை உடைய பெருந்தகையான மன்மதனுடைய அழகிய உடலை அழித்தவர், வண்டுகள் மொய்க்கக்கூடிய தேன்மணம் கமழும் தூய கொன்றை மலரை அணிந்தவர், ஒல்லிய சடைமுடியிலே அணிந்தவர், தாமரை மட்டு போன்றிருக்கிற அழகான கொங்கைகளை உடைய உமாதேவியோடு பகலில் விரும்பி வீற்றிருக்கக்கூடிய இடம் திருத்துருத்தி என்னும் திருத்தலம். அவர் இரவிலே வீற்றிருந்து அருளுவது திருவேள்விக்குடி என்னும் திருத்தலம். எனவே அரும்பு என்பது தாமரை அரும்பு, தனக்கு இறுதி நேர்வதோர்ந்தும் தேவர்கள் துயர் தீர்தலை கருதி இறைவன் மேல் சென்றமையின் பெருந்தகை காமன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட அருமையான ஒரு திருத்தலம் இந்த திருத்தலம். கரும்பன வரிசிலை பெருந்தகை காம பெருந்தகை காமனை கவினழித்த சுரும்பொடு தேன் மல்கு தூமலர் கொன்றையம் சடை சுடற்சடையார் அரும்பனவனமுலை அறிவை, இதுதான் அம்பாளுடைய பேர். அரும்பனவனமுலை அறிவையொடு பகல் அமர்ந்த பிரான் விரும்பிடம் துருத்தியார் இருவிடத்து உறைவர் வேள்விக்குடியே. வேள்விக்குடியிலே இருடத்து இவ்வாறு. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திரு திருத்தியும் செல்வோம், திரு வேள்விக்குடியும் செல்வோம். பெருமானுடைய பேரருள் பெற்ற பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்கள் வந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.